ஷாரியாடபு <coughs> நோடி யாவத்தே ஊட்ட பதிவு ஆட்டோ ட்ரெய்வர் யாவத்தே ஊட்ட கூட சம்பாரம் ஒண்ணே நம்ம ஆட்டோ ட்ரெய்வருக்கு சப்போர்ட் பண்ணுறது நூறு சப்போர் பண்ணி நீங்கள் ஆட்டோ மேல் கம்ப்ளேண்ட் மாதிரி கல்வெண்ட் பண்ணி நிதானக்கு நம்ம ஆட்டோ கட்டி சார் நோடி நம்ம வர்த்தி அவரன்னா இன்னும் ரூபாய் இஸ் கேர்றேன் நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் சீட் லாக்க இல்லை வந்து ஆட்டோமேலே கம்ப்ளைண்ட் பண்ணபடி சீட்டில் ஐம்பது ரூபாய் அர்ஜென்ட்டு இன்னூறு ரூபாய் பார்க்கலாம் நல்லா போகி நெல்லி நோடி நம்ம ஆட்டோ ட்ரவர் நோய் எல்லா ஆட்டோ சப்போர்ட் பல நோடி இல்லை நம்ம உடுக்கு சரி இதை பத்தாரில்ல நோடில பண்ணேன் வந்து ஊட்ட கொடுக்கானே சார் நோ நோடி மக்கள் மக்களுக்கு அது அண்ணபடி எர சரி பண்ணி தயவுட்டு நோடி ஊட்டி ப்ளேட் அது தழை அதுக்கு அது குட் குடிந்தீங்க அதே குடிந்தீரு குடிரி அந்த ஆகி கடையில் ಬಾ ಅಲ್ಲಿ ಬಾ ಕುಡ್ಕೊಂಡಿರಿ ಕುಡ್ಕೊಂಡಿದ್ದೀರಿ ಅದು ಕುಡಿದ್ರಿ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಇಲ್ಲಿ ಬಾರಪ್ಪ ಹಾಂ ಹಾಕೊ ಸ್ವಲ್ಪ ಅಲ್ಲ बाद बेरक नै आ नाक पक्क नाक पक्क उले सामोति बनि बनि जराक नै आकाक आकाक रात रात साम रात मा

ಇದು ಇವಳು ಪಕ್ಕ ಅವಳು ಕೊಡ್ತೀನಿ ಭಾಳ ಹುಡುಕ್ ಮಗು ಅಲ್ಲೋ ಕದ್ ಪುಣಿಸ್ಬಾರ ಅವ್ರು ಪುಣಿಸ್ಬಾರ ಇದು ತಪ್ಪು ಪುಣಿಸ್ ಬಾಕ್ಟ್ ய வயண்டேப் நீரயா நீவொரு அவள் நீங்க இஸ்க்கா பாரா நீடி நீண்ட நீரக்காகண்ட நீட்ம்மா அவங்க நீர் கொட் கொடுக்கொட் நீங்க வேஸ்ட் ஆபார்த்து பயங்கர

பிரிவாக்கூட <laughs> <laughs>